அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ராம நவமியானது ராமருடைய பெருமைகளை உணர்த்தும் விதமாக இந்த நாள்ல இணையக்கூடிய மூன்று யோகங்கள் இருக்கின்றது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த விஷயத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கை நிலையானது மாறும் என்று சொல்லலாம். நாளைய தினத்துல இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யும் பட்சத்துல ராமபிரானுடைய அருளை நம்மளால முழுவதுமா பெற முடியும். அது மட்டும் இல்லாம சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சாரணம் செய்யும் பொழுது நமக்கு நல்லதொரு பலன்களுமே கிடைக்கும். கிருஷ்ணர் அவதரித்த தினம்தான் கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடப்பட்டாலும் ராமர் அவதரித்த தினத்தை ராமநவமி என ராமரோட நவமி திதிக்கும் நாம சிறப்பித்து சொல்லுறோம். சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்றதல்ல என்று மனிதர்களால ஒதுக்கக்கூடிய நவமி திதியில அவதரித்ததன் மூலமாக நவமி திதியானது சிறப்பினை பெற்றுள்ளது என்றே சொல்லலாம். இந்த ஆண்டு ராம நவமிக்கு என்ன சிறப்பு இருக்கு, இந்த நாள்ல என்ன செய்தால் ராமபிரானுடைய அருளை நம்மால பெற முடியும், எப்படி வழிபடணும் என்பதை பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ராமநவமி திருமாலின் அவதாரங்கள்ல ஏழாவது அவதாரமாக போற்றப்படுது. ஸ்ரீராம அவதாரம் என்றே சொல்லலாம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவித சோதனைகளை கடந்தும் எப்படி வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து வாழ்ந்து காட்டிய உன்னதமான ஒரு அவதாரம் தான் ராம அவதாரம். திருமாலின் அவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக போற்றப்படுவது ஸ்ரீ ராம அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை கடந்தும் எப்படி வாழ வேண்டும் என வாழ்ந்து காட்டிய உன்னதமான ஒரு அவதாரம் தான் இந்த அவதாரம். தச அவதாரங்கள்ல அதிகமானவர்களால் போற்றி வணங்கப்படக்கூடிய அவதாரமும் ராம அவதாரம்தான். அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தையே ஆண்டுதோறும் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடி வருகின்றனர். ராமர் அவதரித்தது சைத்திர மாதம் என்று சொல்லக்கூடிய பங்குனி மாதத்தின் வளர்பிறை நவமி திதியில் என்று புராணங்கள் போற்றுகின்றன. பூமியில் உள்ள தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட திரியோதயா யுகத்தில் எடுக்கப்பட்டதே ராம அவதாரமாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு ஸ்ரீ ராம நவமியானது ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று எட்டு மணி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரை நவமி திதியானது இருக்கு. அதுபோல ராமபிரான் அவதரித்த புனர்பூச நட்சத்திரமும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒரு மணி வரை உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரமும் நவமி திதி இரண்டுமே ஏப்ரல் ஆறாம் தேதியே இணைந்து இருப்பதனால் அன்றைய தினமாகிய நாளைய தினத்துல ராமநவமி தினமாக சொல்லப்படுது.
ராமபிரான் ரவிகுலம் எனப்படும் சூரிய வம்சத்துல தோன்றியவர். இந்த முறை சூரியனுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில ராம நவமி வருவது இன்னும் கூடுதல் சிறப்பானதாகவே சொல்லப்படுது. இந்த நேரத்துல இணையக்கூடிய மூன்று யோகங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு ராமநவமி மிகவும் சிறப்புக்குரியதாகவே இருக்கு. இந்த நாள்ல ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், ரவி யோகம் ஆகிய சுபயோகங்கள் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த நாளில் எந்த நேரத்திலும் பூஜை செய்து சுபகாரியங்களை நாம துவங்கலாம். இந்த நாளில் புதிய தொழில் துவங்குவது, புதிய வீட்டில் குடியேறுவது மங்களகரமானதாகவே சொல்லப்படுது. சுபகாரியங்கள் செய்வதற்கு இந்த நாள் ஏற்றதாகவே கருதப்படுது. ஞாயிற்றுக்கிழமைகள்ல வரக்கூடிய ராம நவமி என்பதால் இந்த நாளில் சூரிய பகவானை வழிபட்டாலும் ராமரை வழிபட்டாலும் வாழ்க்கையில உயர் பதவி, உயர்ந்த நிலையை அடைய முடியும். ராமநவமி நாடு முழுவதுமே கோலாகலமாகவே கொண்டாடப்படுவது வழக்கம். ராமநவமி அன்று ராமபிரான் அவதரித்த புனித தலமான அயோத்தியில் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். இந்த நாள்ல வீடுகளில் ராமபிரானினுடைய பூஜையை செய்து வழிபட்டால் மகிழ்ச்சியும் அமைதியும் நமக்கு கிடைக்கும். வீட்டில் நேர்மறையான ஆற்றல்களும் அதிகரிக்கும். ராமநவமி அன்று செய்யக்கூடிய பூஜைகள் மகாலட்சுமி தாயாரை மகிழ்விக்கும். இதனால் வீட்டில் செல்வங்கள் பெருகும். சீதாதேவி மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருப்பதனால ராமநவமி அன்று ராமரையும் சீதையும் வழிபட்டால் மகாலட்சுமியினுடைய அருளை பெற முடியும் என்றே சொல்லலாம். இந்த நாள்ல அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து ராமருடைய சிலையோ அல்லது படத்தையோ சுத்தம் செய்து வாசனை நிறைந்த மலர்களால அலங்கரிக்கணும். சிலை இருந்தால் கங்கை நீர், பஞ்சாமிர்தம், பூக்கள், பழங்கள் போன்றவற்றை படைத்து நாம் வழிபடலாம். ராமபிரானுக்கு விருப்பமான பால் பாயாசம், பானகம் போன்றவற்றையும் படைத்து நாம மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். நாளை ராமருடைய நாமத்தை உச்சரிப்பதும் அவருடைய புகழினை கேட்பதும் பாவங்களை போக்கும், புண்ணியங்களை தரும். அது மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல நாம செய்த பாவங்களுக்காக ராமபிரானிடம் மனதார மன்னிப்பு கேட்டு ராமருடைய நாமங்களை உச்சரித்தாலே போதும், ராமருடைய பரிபூரண அருளை நம்மால பெற முடியும். வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் நமக்கு கிடைக்கும், நன்மைகளுமே அதிகரிக்கும். நாளைய தினத்துல மறக்காமல் நாம உச்சரிக்க வேண்டிய மந்திரமானது ஸ்லைட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பா நாளை முழுவதும் ராமரை நினைத்து இந்த மந்திரங்களை நாம உச்சாரணம் செய்யும் பொழுது அதனுடைய முழு சக்தியும் பலனும் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். கண்டிப்பா இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.